வருஷ கணக்கா இது ரெண்டு செய்யற
வெல்வே வெல்வே சோப் எங்கள்கிட்ட காணிதான் வெல்வே சோப்
கட்டியும் இல்ல, ஒன்றும் இல்லை. மனசாட்சி உங்களோட பிள்ளை கூப்பிடுறாங்க விடுவீங்க.
சாதாரண சலூன் சலூன் ரொட்டி ரொட்டி கடை.
நீங்களோட மகன் உங்களோட மகன் மகளை கூப்பிட நடத்த விடுவீங்களா? எல்லாரும் சௌரமா நையா. முதல்ல சௌரமா நையுங்க. ஒரு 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 வணக்கத்துக்குரிய ஒரு ஒரு பிக்கு செய்யற வேலையா இது?
அவங்களோட இயலாம தான் கைது பண்ணி கொண்டு போறோம்.
மக்கள் இந்த பாவத்தை சம்பாதிச்சே ஐயா காணி எடுக்கிறேன்.
கொஞ்சம் பொறு, நான் கொஞ்சம் பொறுடா, கொஞ்சம் பொறு,
என்னத்துக்கு ஐயா அடிக்கிறீங்க மக்கள் இந்த பாவத்தை? விகாரியை கட்டி என்ன செய்ய போறீங்க நீங்க?
கொஞ்சம் பொறு.
என்ன செய்ய போறீங்க? மக்கள் காணியை எடுத்து விகாரியை கட்டி என்ன செய்ய போறீங்க?
ஐயா, நேற்று நான் வந்த நான் யாருக்கு பொண்ணான்
எனக்கு சிங்கள நண்பரும் இருக்கு, முஸ்லீம் இருக்கு, எல்லாரும் இருக்கு. எனக்கு எனக்கு எல்லா நண்பரும் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
சரியா? எல்லா நண்பரும் இருக்கு.
இவ்வளவு நேரம் இவ்வளவு அடாவடித்தனம் பண்ணி ஐயா ஐயா எங்களை பார்த்து
நீங்க இல்லையா? இதை இனத்துவசத்தை காட்டுற, இனத்துவசத்தை ஏன் காட்டுற? எந்த வீடு அதுக்குள்ள இருக்க என்ன என்னட்டு நீ போக வேண்டாம்னு சொல்லுவேன். என்ன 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 போக வேண்டாம்னு சொல்லுவேன். நான் போனா என்ன மிருகம் வந்து குந்தி கொண்டிருக்கேன். எந்த காணிக்க என்ன மிருகம் குந்தி கொண்டிருக்கான் ஐயா? ஏ தமிழ் தெரிஞ்ச அவன் இருக்குதானே? உங்களை எந்த காணிக்க ஒரு போய் நிக்கிறேன். அவனை விடுறேன், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். எனக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு தகப்பன்டா தகப்பன் மாதிரி நடவையா. முதல்ல போலீஸ் ஜோடி மாமா தூக்கி போறையா. தூக்கி போட்டு மனசாட்சியா என்ன நெஞ்சுக்கு நேர்மையா கதையா? நெஞ்சுக்கு நேர்மையா கதை. இப்ப நான் இதை கதைக்கிறேன். அடுத்த நிமிஷம் எங்க எந்த வருமா வராதா?
நாலு தலைமுறையா பறிச்சு வச்சிருக்கிறியா காணி?
பலி பட்டவனுக்கு தான் அந்த பலியும் வேதனையும் தெரியும். நான் இவ்வளவு காலம் இதில் இருக்கிறேன். ஒரு நாளாவது முதல் ஆரம்பத்துல வந்துடுறேன். வரையில இதுக்கு ஒரு தீர்வு வரும் வரும் சொல்லிவிட்டு நான் பாரு. என்னையா தீர்வு இருக்கு? எந்த காணிக்க நீ வீடு கட்டுவ, நீ அடுத்த கட்டு தூக்கி போடுவ. எந்த காணி எடுக்கிறதுக்கு யாருக்கு யாரு யாருக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீங்க தமிழ் போலீஸ் இருக்கு தானே? நான் கதைக்கிறதுல ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கா? ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கா சொல்லுவாங்க ஐயா. உங்களோட உயர் அதிகாரிக்கு சொல்லுங்க ஐயா. வடிவ நான் இதுல வந்து நிக்க எனக்கு பக்கமா இருக்கு. உடுப்பு காட்டி போட்டு தூக்கி போட்டு போடலாம் ஐயா. மண்ணாங்கட்டி வேலை உடுப்பு காட்டி போட்டு போய்யா.
எங்களுக்கு ஒரு டாய்லெட் கட்ட முடியாது. நீங்க பதினாறு டாய்லெட் கட்டுறது எங்க கிணத்துக்கு பக்கத்து என்ன என்ன அவர் பதினேழு
ஒரு மனத்தை ஐயா என்ன வேலை இது? இன இனத்துவசத்தை ஏன் ஐயா கக்குறீங்க நீங்கள்? ஏன் கக்குறீங்க நீங்கள்?
கொஞ்சம் பொறடா நான் சொல்றேன்.
அவரு கதை கேட்டோம்.
பதினேழு பரப்பு காணிய நாளைக்கு விடுறேன். அந்த எந்த கோயில் காணி
இந்த எந்த தம்பியை நீ என்னடா கைது கைது செய்வ நீ?
அவன் தம்பி, என்னுடைய தம்பி தான்.
எந்த தம்பியை நீ கைது செய்யலாம்? அவன் என்ன அப்பட விட்டவன்? ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவன் என்ன சொன்னது கேட்டவன். அவன் கேட்டது தந்த காணியை விடு, அவன் காணியை விட.
அவன் கிணறு தான் அதுல இருக்கிற அந்த கிணத்துல அதை விகாராதிபதி இருக்கிற
அவன் வீடு கட்டின அந்த வீட்டுல நீ இடிச்சு போட்டு விகாரியை கட்டுவியா? என்னட்டு கட்டுவ நீ விகாரி?
எம்ஜிபி பஸ்ஸுக்கு ஒவ்வொரு நாளும் விட்டுறா, ரோட்டை பழுதாக்கிட்டா.
அவனுக்கு வலிக்கும் தானே, அவனுக்கு வலிக்கும் தானே. என்னட்டு சார்ஜனை நீ கைது செய்வேன்.
நானூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி ரூபாய் எங்கண்ட காணி ரோட்டால அந்த ரோட்டு என்ன நடந்தது
அவன் என்ன தம்பி, என்னோட கைது செய்வ நீ? என்னோட கைது செய்வேன் உடனடியாக அவனை போகணும் எல்லாரும். அதை கைது செய்ய வேண்டிய அந்த அந்த களவெடுத்தவன் தான், களவெடுத்தவன் தானே ஐயா கைது செய்யணும். நீங்கள் மக்கள் காணியை தெரிஞ்சோன்னு வேணுமெண்டா அட்டாத்தாக களவெடுத்தவன். நான் சொல்றேனே, நான் படியே சொல்றேனே, அந்த இடத்துல பிரதேச தவிசாளரோட சேர்ந்து இருபது பரப்பு காணி என்று சொல்லி இதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டது.
அதெல்லாம் சொல்லியாச்சுடா.
அது விட்டது பரவா, அது விட்டது. விட்ட அப்புறம் நீ என்ன மற்றவன் காணிக்கவே வியாதியை கட்டுற கட்டினா நீ அந்த காணியை மாத்திரம் வச்சு மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா?
அதுக்கு தனக்கு சாஸ்திர முறைப்படி பிழையா
விட்டு ஐயா வரையா ஐயா வரையா வரையா மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா? மிச்ச காணிக்க ஏன்டா ஆசைப்படுறீங்க? மற்றவன் காணிக்க ஏன் ஆசைப்படுறீங்க? நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவன் வாழ விடணும் ஐயா. உன்னமாய் தானே ஐயா, உன்னமாய் தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு, உன்னமாய் தானே எனக்கு ரத்தம் இருக்கு
இதுல ஹோட்டல் போட அவ்வா வெப்சைட் நிறைய மௌலாய்
ஐயா. மனசாட்சி படம் நடாம ஐயா, போலீஸ் தானே ஐயா, நீங்களும் ஒரு மனுஷர் தானே, நீங்களும் மனுஷர் தானே.
இப்ப கைய காட்டுற மாதிரி அப்ப
என்ன ஐயா செய்யறீங்க? ஏன் ஐயா அந்த பாவம் பழியை செய்யறீங்க நீங்க? ஏன் பாவம் பழியை செய்யறீங்க? ஒரு மனசாட்சி இருக்கா ஐயா?
சம்பளம் சம்பளம் பண்ணிட்டு நீங்க தான் வாரத்தை தேடி கொண்டு போறீங்க.
அவனை பிடிச்ச அவனை தூக்கி அங்க தள்ளுற உனக்கு மனசாட்சி இருக்கா?
கதைக்காம இருங்க. ஒளிம்பு
அவன் என்னையா புல விட்டவன்? அவன் என்ன புல விட்டான்?
இல்ல எழும்ப மாட்டோம் நாங்க. அவை மூணு பேரை கொண்டு வந்துட்டு நாங்க எழும்பி போறோம்.
எங்களுக்காண்டி கதைக்கு கதைக்க வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்னட்டு தள்ளுவ?
எழும்ப மாட்டோம் நாங்க.
அவன் காணிதான் நீ குண்டிய வச்சு கொண்டு விட்ட
சொல்லுங்க
எந்த காணிக்க நீ இருந்தோன்னு என்ன விட்டு தள்ளுற?
கைது செய்த மூன்று பேரையும் கொண்டு வந்து விடுங்க, நாங்க எழுப்பி போறோம்.
மனசாட்சி இப்ப அந்த அவ்வளவு வேற விடு.
அந்த மூணு பேரையும் விடுங்க.
கைது செய்தாலும் பரவாயில்ல, ஏன் அடிச்சது? இப்ப அடிச்சது தானே
எனக்காண்டி கதைக்க வர நீ செய்யற எப்படி செய்யக்கூடாது?
அடிக்க
மக்கள் தானே உங்களை போல ஒரு ஆள் தானே.
எந்த விதமான பிழையும் இல்லை.
அடிக்கிற தைரியமா அடிக்கிற உரிமை
நான் நேர்மையா தான் நான் கதைக்கிறேன்.
நாங்க செய்த பிள்ளைய நீங்க சுட்டி காட்டி போட்டு என்ன செய்தனா நீங்களே அவங்கள கைது செய்றீங்க.
அது எந்த காணி ஐயா? அது எந்த அம்மா சகோதரன் காணி சரியா? இதை கட்டினது எந்த சகோதர தம்பிந்த காணி, இதெல்லாம் எந்த சொந்த காணி.
கொண்டு வந்து விடுங்க மூணு பேரையும்.
உறுதி இருக்கு, எல்லாம் பத்திரம் இருக்கு.
கோயில் எங்க காணி
ஒரு பிக்குவே இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு இந்த காணி எடுக்கிற நீ என்னையா அரெஸ்ட் பண்ணி இருக்கிற? சட்டம் மண்டு போட்டு ஒண்ட கொண்ட திருப்ப திருப்பாச்சு வாசிச்சு வாசிச்சு காட்டுற பக்கம் இல்லையா ஐயா?
எந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு
எத்தனை நேரம் ஐயா வாசிக்கிற? கோர்ட் ஓடுற கோர்ட் ஓடுற கோர்ட் ஓடுறேன்.
காலமேல எழும்பி இந்த ரோட்ல இருக்கிற
உங்களுக்கு தானே ஐயா கோர்ட் ஓடுறேன், எனக்கு இல்லையா?
காணிய சொட்டை பிடிச்ச உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
எனக்கு இல்லையா கோர்ட் ஓடுற? கோர்ட் ஓடுற எனக்கு இல்லையா?
அவங்களோட சொத்து இல்ல தானே, தமிழ சொத்து தானே பறிச்சு வச்சுக்கிறாங்க.
உன்ன உங்களோட உங்களோட சொத்தை போயிட்டா நீங்க எப்படி விடுவீங்களா? எப்படி
வெட்கம் இல்லையா எங்களுக்கு?
போன போன முறை வந்த போலீஸ் சாகாம பேக்கை காட்டுறேன்.
உங்களோட சொத்தை நீங்க சரி இதுல கதைக்கிற யாராத ஒரு ஆள் உங்களோட காணிய எனக்கு எழுதி தருவியா ஐயா?
பேக் உங்களை பேக்கை காட்டுற நாக்கள் பாக்குறதா பொலிச பாக்குறதா
அதுக்கு பதிலா எழுதி தருவியா? சரி, இந்த காணியை விட உங்களோட காணி இந்த உண்ட சொந்த காணி எனக்கு எழுதி தருவியா ஐயா?
திடமாட்டி
எழுதி தருவியா? ஏன்னா உண்ட காசு போயிடும், உண்ட சொத்து போயிடும், உண்ட பண்பாடு போயிடும், எல்லாம் போயிடும்.
அவங்களோட சொத்து இருந்தா தமிழ சொத்து தானே பிடிச்சி
பயப்படாதானே ஐயா? ஏன் அப்ப எந்த சொத்து தான் உனக்கு தேவையா ஐயா?
இந்த நாள் சொல்றா பதினேழு பேருக்கு விடுறேன்.
அரெஸ்ட் பண்ண போறியா? அரெஸ்ட் பண்ணறியா?
இன்றைக்கு நீங்கள் வந்து எங்கண்ட பிரதேச பொதுமக்கள் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது டிவிஷன் ஆக்கள் விட்ட அந்த பொருளாளரை செயலாளரை கைது செய்கிறீர்கள்.
மனசு நெஞ்சுக்கு நேர்மையா கழிச்சு போடுவோம். இன்னைக்கு எத்தனை உறுப்பினரை இவன் என்ன காட்ட வேண்டாம், என்ன காட்ட இதுல வந்து ஐயா அதுல போய் அதுல போய் சைடா போய் நிக்கிறதுக்கு விடுங்க. வந்து மறிக்கிற ஒண்டை போட்டு திருப்ப திருப்ப யார் எங்க எங்க ஆள் அவர் அவர் திருப்ப திருப்ப வந்து வாசிச்சு வாசிச்சு காட்டுற என்ன சனமன மடையன சொந்தக்காரங்க மடையன படிக்காது நாங்க லூசரா
எங்களுக்கு தமிழ் தெரியாதானே
இதெல்லாம் கடைச்சாச்சடா அவங்க விடாங்க.
கதைச்சா கதைக்கு தானே ஐயா மூணு நேரம் எத்தனை பேர்?
கதைச்சாச்சு.
அஞ்சு பேர் அஞ்சு பேரை அரசு பண்ணி இருக்கு.
அவங்க இப்ப இந்த பழைய ஓஐசி இருக்கிற பலாலி ஓஐசி ரீசனபிள் மேன்
இந்த அம்மன் காணி எத்தனை? அந்த ஒரு வயசு வந்த அம்மா மனச்சாட்சி இப்படி சொல்லுங்க ஐயா. வயசு வந்த அம்மா அங்க இருந்து இங்க வர்ற நடந்து வந்து கொள்ள பிடிச்சு வாரா ஐயா.
அடிச்ச கையுக்கு
கொள்ள பிடிச்சு வந்து இந்த காணியை விட அது பொம்பளை பிள்ளை சீதனம் கொடுக்குற காணி.
அடிச்ச கயிறுனா முள்ளு போகணும்.
அந்த சீதனம் கொடுக்குற காணியை நீ வச்சு பிடிச்சு வச்சுட்டு போலீஸ் ஏவி விடுற ஐயா.
ஓ நாள் இழுத்து கிடக்கு.
நூற்றி ஐம்பது வரப்பு தேவையா உங்களுக்கு?
ஒரு ஒரு வயசு வந்த அம்மா எத்தனை வயசு?
நூற்றி ஐம்பது வரப்பு தேவையா?
எண்பது வயசு இருக்குங்க ஐயா. அதுக்கு எண்பது வயசு அதுக்கு.
நீங்க
அது இந்த காணியை வச்சு பிடிச்சு வந்துக்கு
இடியப்பமா வச்சு வாங்க.
ஐயா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு பிள்ளைக்கு சாப்பாடு வித்து பிழைக்கிறாங்க. ஒரு அந்த காணியை நீ எடுத்து வச்சுக்க ஐயா. இப்ப சொல்ற ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருந்தால் நீ இப்ப அவங்கள விடுவாங்க விடுவாங்க ஐயா. நேர்மையா நட ஐயா. என்ன மனுஷங்க, நீங்க ஒரு தகப்பன் தானே, நீங்க ஒரு சகோதரன் தானே.
இவ்வளவு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மாதம் கொண்டாடி இருக்கிறோம்.
நான் உங்களை பயத்துமே ஒரு தினம் கூட நினைக்கல ஐயா. நான் உண்மையா சொல்றேன், நெஞ்சா சொல்றேன், நேர்மையா தானே ஐயா நான் கதைக்கிறேன்.
ஓஎஸ் ஓஎஸ் பலாலி ஓஎஸ் கைது செய்யல.
ஒரு பொய் இல்ல.
நீங்க ரெண்டு பேரை கைது செய்திருக்கிறீங்க.
நெஞ்சில இதுல உரத்தோட கதைக்கிறேன் ஐயா.
ரெண்டு பேரை கைது செய்து
சரியா ஒவ்வொரு நாளும் சொல்றேன் ஐயா. இதுல இத தூக்கி எறிஞ்சோடு போடுறேன். இதுக்கு இந்த இந்த நாட்டுல வாழ இயலாது.
அதுக்கு
காவலம் அட்டாத்தா செய்யறீங்களா? இல்ல இந்த நாட்டுல வாழ இயலாது. வேணும் ஐயா. எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஊருப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எனக்கு. என்னோட வேலை செய்யற சிங்கள சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, வேலை செய்யறாங்க எனக்கு. சரியா? ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
சார்ஜென்ட் டிரைவரே சிங்கள மனுஷன் வீட்டை வீட்டை கூட்டி கொண்டு வச்சிருக்கு.
இங்க ஒரு ஒரு சிங்கள போய்க்கு இந்த இந்த அம்மா மகன் சார்ஜன் சரியா இருக்கிறதுக்கு வீடு கொடுத்து வேலை கொடுத்து எல்லாம் கொடுத்து வச்சிருக்கான ஐயா இந்த அம்மா இந்த மகன். நீ அவனை பிடிச்சி தள்ளுற, இனவாதத்தை கக்குற.
இந்த மாதிரி கதைக்க முடியுமா போலீஸுக்கு?
ஏன் ஐயா கக்குற? ஒரு சிங்கள சிங்கள தம்பி எல்லாம் செய்யறாங்க, சம்பளம் எல்லாமே கொடுக்குறாங்க. மனசாட்சி இருந்தா உண்மையை சொல்றேன், உண்மையை விட்டுட்டு ஐயா என்ன ஐயா சரி வேற கட்டியாச்சு, சரி சரி கட்டினா மிச்ச காணியை விடுறதுக்கு என்ன ஐயா இவர் யார் ஐயா அதிகாரம் இருந்தாறதுக்கு? மிச்ச காணியை விடலாம் தானே ஐயா. விட்டா என்ன ஐயா வந்து அந்த பிரச்சனையோட முடிஞ்சது.
என்ன பிரதேச வேண்ட ஒரு ஒரு பேனருக்கு வைக்கப்படுற இல்லை, பேனரையும் கொண்டு போடுங்க.
நீங்களும் இதுல வந்து ஒரு ஆள் கத்த தேவையில்லை ஐயா. நீங்க ஒவ்வொரு நாளும் இதுல வந்து கத்த தேவையில்லை. மிச்ச காணியை விடுங்க, அந்த வேலை இருக்கட்டும். மிச்ச காணியை விட ஐயா.
ஓ ஓ கோர்ட்டுக்கு கொண்டாடி போலீஸாருக்கு போகணும்.
ஓ ஐயா என்ன காணி ஐயா? ஐயா என்னத உறுதி இருக்கு, என்னத உறுதி இருக்கு ஐயா? ஐயா பாருங்க ஐயா, ஐயா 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 பாருங்க, ஐயா பாருங்க, ஐயா பாருங்க ஐயா. எங்கட உறுதி இருக்கு, போம் இருக்கு, எல்லாமே எங்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட இருக்குன்னு நீங்க செக் பண்ணுவீங்களா ஐயா? அவரோட ஒன்றுமே இல்ல ஐயா.
மெதுவா சொல்லுங்க. இப்ப இது பொது இடமா? உங்களோட வீடு இல்ல.
அவற்றை காணி அதுதான்.
சத்தம் தாக்கள் அங்க இந்த நிக்கிறேன், நான் எடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஐயா ஐயா பாருங்க, அவற்றை காணி இருபது பேரை கொண்டு
உங்களோட வீடு மாதிரி இருக்கிறீங்க என்ன?
பாருங்க பாருங்க ஐயா. அவரும் அவரோட சேர்ந்து அளந்து விட்டது அதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டாச்சு. சரியா? விட்டா பிறகுதானே ஐயா மிச்ச காணி எடுக்கீங்க, தெரிஞ்சு கொண்டு தானே எடுக்கீங்க ஐயா.
மெயின் ரோட்ல
அது எந்த வீடு இருக்கு ஐயா? அதுல எந்த வீடு இருக்கு ஐயா அதுல?
ஐயா அமைதி.
வந்து ஒரு ஆள் வந்து போலீஸ் என்ட்ரி போடுறது அந்த காலை பிடிச்சிருக்கு. சரியா?
ஐயா ஐயா நான் சொல்றேன் கேளுங்க ஐயா. ஐயா நான் சொல்றேன் கேளுங்க.
இருக்குது காணிக்காரன் வந்து வழக்கு போடுறதுக்கு.
ஒரு ஒரு
ஆனா கொஞ்சம் கம்- நான் ஏதோ எல்லாத்துக்கும் அப்ப
போட்டோ எல்லாம் கிடக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து ஆறாயிரத்தி
ஆனா இஞ்சல வரும் அதுக்கே வந்திருக்கு. இதுல கவர் பண்ணணும் எல்லாரையும். சரி.
ஏரியா எட்டு ஏக்கரையும் விடாம வச்சுட்டு இருந்ததா ஆமி தான் இதை கட்டினாங்க. ஆமியாக்கள் தான் கட்டினாங்க. அப்ப இந்த கொரோனா முதல் விகாரக்குரிய காணி இருபது பிறப்பு அந்த விகாராதிபதி நயனாதி விகாராதிபதிக்கு தான் சொந்தம்.
இதுதான் உண்மை.
அவர் அவற்ற காணியில வந்து பழைய கவர்னர் வந்து அடிக்கல் நாட்டினதால அவர் சொன்னார் எந்த காணிக்கு விகாரம் கட்ட தேவையில்லைன்னு. அது நிப்பாட்டி. இதுல வந்து ராணுவ தளபதி சவேந்திர சில்வா அடிக்கல் நாட்டினே தனியார் காணி, பிரைவேட் காணி. இதுக்கு எதிராக ஏற்கனவே நோட்டீஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டது விகாராதிபதி. இப்ப கடைசியாகி சார்வேந்த காணியில டொய்லெட் கட்ட வலிக்கு நாங்கள் கடிதம் கொடுக்கிறாங்க. அது பிறகு நிப்பாட்டப்பட்டது. அதில் என்ன செய்யலை. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் வழக்கு போட்டிருக்காங்க இந்த காணியில எல்லாத்தையும் விட வேண்டும் என்று. அது ஹைகோர்ட்ல வழக்கு நடந்து கொண்டிருக்கு. இல்ல நீங்க உங்களுக்கு நாங்கள் நான் தர போலீஸ் ரிப்போர்ட் தருவேன், போலீஸில் என்ட்ரி போடுவேன் என்றால் காணியை விட வேணும். மற்ற பிரதேச வேண்டிய ரோட்டை கூட பிளாக் பண்ணி தான் விகார காணி மறைச்சு பவானி வீதி இது ஸ்தாந்தா வீதி, இதுக்கு நீங்க போயிடலான்றீங்க.
மறிக்க கூடாதானே, நாங்களும் மக்கள் தானே.
உங்களுக்கு பவானி வீதியை மறைச்சி ரெண்டு பக்கம் விட்டு தான் விகாரை அடைச்சிருக்கு, ரெண்டு பக்கத்தாலே அடைச்சிருக்கு. அங்கேருந்து வந்து இடையில நிற்கிற ரோடு, இங்கேருந்து வந்து இடையில நிற்கிறது. இது எல்லாம் ஏற்கனவே நீங்க அஞ்சு வருஷம் ஒருக்கா வரீங்க மாறு. ஆனா அங்க ஏற்கனவே இந்த ரெக்கார்ட் இந்த மாதிரி பண்ணா பூச்சாட்டாங்க. நீங்க உடனே ரிலீஸ் பண்ணி சரி, அந்த விகாரை இந்த காணியை விட்டு விகாரைக்கு அங்கால இருக்கிற காணியோடு நாங்கள்
ஐயா, நீங்கள் நீதியை பெற்று தந்தா கூட உங்களுக்கு சந்தோஷம் தான். அநீதி நடக்குது ஐயா.
அதை விட ஜனவரி மூணாம் தேதி புது சிலை இங்க கொண்டு வர
அப்படித்தானே செய்தி.
சரி, அதை விடுங்க. மிச்சதெல்லாம் மிச்சத்தை பாருங்க ஐயா. சரி சரி சரி, அதை விடுங்க. மிச்சத்தை பாருங்க ஐயா.
இந்த நேரம் என்ன பிரச்சனை? மூன்று வருஷமா பிரச்சனை, முப்பது வருஷமா பிரச்சனை நடக்குது. இந்த நேரம் என்ன பிரச்சனை?
மார்க்கெங் அයින්
முப்பது வருஷம்
ஒரு ஐயா அது சைடு ஒரு ஒரு நிமிஷம்.
என்னண்டா, நான் இந்த காணி உரிமையாளர்ல நான் ஒரு ஆள், சரி, முக்கியமான ஒரு ஆள். முதல் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துக்கொள்ள வேணும், இது எங்கட காணி.
இல்ல இல்ல கமலா சொல்லுங்க.
தமிழ்
பதினாலு.
பதினாலு பேர் வாங்க,
சரியோ, இது எங்கட காணி. நாங்கள் நாலு வருஷமா போகாத இடம் இல்லை. இப்ப கடைசியா என்ன பிரச்சனை, நாங்க மாதம் மாதம் போராடி வாரம் எங்கட காணிக்கு. எங்கட கோர்ட்ஸ்லயும் இதுலயும் எங்களுக்கு எந்த வித நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா உங்களோட ஒன்பதாவது சரத்தை சொல்லுது பௌத்த மதத்தை வந்து ட்ரிங்கோல நடந்த பிரச்சனைக்கு சஜித் பிரேமதாச என்ன கதைச்சவர், பௌத்த மதத்தை பேணி பாதுகாக்க வேணும். அப்ப எங்கட வீட்டு கூரையிலையும் கொண்டு புத்தர் சிலையை வைப்பீங்க, நாங்க வாயை மூடிக்கொண்டு இருக்கணும். அதுதான் இப்ப இன்றைக்கு கைது செய்ததுல உங்களோட சட்ட நடவடிக்கை எங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நான் எங்க புத்தர் சிலை வச்சாலும் நாங்க வாயை மூடிக்கொண்டு இருப்போம்.
உதாரணத்தை சொன்னீங்களே, அந்த மாதிரி வேற எங்க
கிளியால வச்சிருக்கீங்க.
கோர்ட்ஸ்ல வழக்கு போகுது தானே?
இல்ல இல்ல இல்ல
அதுதான் நாம கேக்குறேன், நீங்க என்ன யாரும் வழக்கு போடல.
வழக்கு போட்டா இதான் நடக்கும். வழக்குல ஒடிஞ்ச வந்து இருப்பீங்க பத்து வருஷம்.
அதுல ஒன்பதாவது
அதம்மா எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் முழு காணிக்கு தான் வழக்கு போட்டிருக்காங்க. முழு இடம் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி கெசட் பண்ணியிருந்தாங்க.
பலாலி பலாலி எல்லாம்
ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரையும் ராணுவத்துக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு எதிராக முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரையும் எடுத்துருக்காங்க. ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரை அதுக்கு எதிராக ஹைகோர்ட்ல வழக்கு நடக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு. இந்த லேண்ட் ஓனர்ஸும் அதுல ஒரு பெட்டிஷன் ஓ நடந்து கொண்டு அந்த நேரத்தில் இப்ப எத்தனை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல இருந்து வழக்கு நடக்கு.
அது சரி.
அப்ப இதுக்கு வழக்கு போட்டா நீங்க ஐம்பது வருஷம் வரைக்கும் நாங்க
நான் உதாரணம் சொல்றது அவனை பெரிய ஆளாக்கி போட்டாங்க.
ரோட்டுல நிக்க
அவரை வெளியேற சொல்லுங்க. அவரை வெளியேற சொல்லுங்க.
அப்ப அவர் ஏன் அவருக்கு ஏன் ஐயா அரெஸ்ட் பண்ணீங்க?
சரி, ஏகே இளங்குமரன் ஏதோ ஒரு இடத்துல இளங்குமரன் உங்களோட எம்பி, அரசு தரப்பு எம்பி என்ன சொல்லிட்டேன், கோர்ட்ஸுக்கு போனா இழுபடும், எங்கட ஆட்சி மாறினா என்ன நடக்கும்னு தெரியும். அதே பிரச்சனை தான் இங்கே.
இந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர்ல மூவாயிரத்தி பத்து ஏக்கர் விட்டாச்சு. ஆனா இன்னும் அந்த கெசட் நோட்டிபிகேஷன் வித்ட்ரா பண்ணல. இந்த காடி ரிலீஸ் பண்ணியாச்சு.
அவர்
ஆனா இப்பவும் கையை கைதை கெசட்.
சரி, இப்ப நாங்கள்
ஓ சாமி இங்கே தான் நிற்கிறாரா?
ජනාධිපති ජනාධිපති සභාවට කමිටුවක් පත් කරනවා.